தனி மனித தாக்குதல் பண்றதாக விமர்சனங்கள் இருக்கு. நானும் கூட ஒரு சில வீடியோக்கள்லாம் பார்த்திருக்கேன்.
ஒருபோதும் தனி மனித தாக்கல் ஈடுபட்டதில்லை.
ஏதாவது இந்த முண்ட வெண்ட கலப்ப ரஜினிகாந்த் தெரியுமா சொல்லு? ஏதாவது தெரியுமா சொல்லு? ஏதாவது எழுதணும். உன்னையெல்லாம் உங்க ஆத்தா கன்னிப்பால் ஊத்தி கொண்டிருந்தா இந்த நிலைமை இருக்காதா உங்க ஆத்தா? உம்மா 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 சங்க அறுத்து போட்டுவோம். சங்க எந்த மராட்டிய மண்ணை பிழைச்ச பரதேசி நாயி, கர்நாடகாவில் பிறந்த நாயி தமிழ்நாட்டுல வந்துகிட்டு ஒரு தமிழனை கைது செய்யணும், கட்சியை தடை பண்ணணும். வேற மொத்த சங்க அறுத்து போடுவோம், மொத்த சங்க அறுத்து போடுவோம், மொத்த சங்க அறுத்து போடுவோம், சங்க அறுத்து போடுவோம். பாத்துக்க ரஜினிகாந்த் ரசிகர்கள் உங்க பத்திரமா வீட்டுக்கு வந்துக்க, வெறி பிடிச்சு நிக்கிறோம். உன் மண்டையில இருக்கிற மண்டை ஓட்ட காட்டிட்டு போயிருவோம்.
வளர்ந்த விதம் அப்படி. இந்த கட்சியே அப்படித்தான் பேசும். அது அது நாகரிகமற்று பண்பாடற்று பேசிதான் ஒருமையில பேசுவது, கேவலமாக பேசுவது, கெட்ட வார்த்தையில பேசுவது வந்து இந்த கட்சியில நீங்க என்னத்தை எதிர்பார்க்க முடியும்?
உன் மருமகன் தனுசு ஒரு பொண்டாட்டி கட்டாம ஊர்ல இருக்கிற பொண்டாட்டி புறம் கட்டி அமலாபால் தாலி வந்து அத்தனை போய் தாலி அறுத்துக்கிட்டு இருக்கான். அந்த கண்டிக்க வக்கில்ல. உன் உன் மகன் சௌந்தர்யா கல்யாணம் கொடுத்த பிள்ளை, கல்யாணம் கட்டி கொடுத்த இடத்துல வந்து தாலி எடுத்து வந்து எவன் கூட இருக்கானே தெரியல. அதை கண்டிக்க வக்கில்ல உனக்கு. உன் மகன் மூத்த மருமக ஐஸ்வர்யாவுக்கு பிறந்த பிள்ளை பிள்ளை யாருன்னு எங்க அண்ணன் சிம்பு ஒரே ஒரு பேட்டி கொடுத்தாங்கன்னா உன் ஒட்டுமொத்த குடும்பம் நாண்டுகிட்டாலும் சாகணும், நாண்டுகிட்டு சாகணும்னா. கல்யாணம் முடிஞ்சு ஆறு மாசத்துல பிள்ளை பத்துவாங்க அவன் மகன் ரஜினிகாந்த் மகன்.
பெண்கள் ஆண்கள் எல்லாம் உட்கார்ந்துருக்காங்க. தன்னை ஒரு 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 குடும்பத்துடைய ஒரு அக்காவை அசிங்கப்படுத்துற வார்த்தையை வந்து எந்த எந்த அடிப்படையில் அந்த வார்த்தையை அவர் பேசின வார்த்தையை சொல்ல முடியாது. அதுவும் சட்டையை மடிச்சு கட்டிக்கிட்டு அப்படியே அந்த வார்த்தையை பதிவு பண்றாரு.
மொத்த சங்கம் போடுவோம்.
வளர்ந்த விதம் அப்படி. இந்த கட்சியே அப்படித்தான் பேசும். அது அது நாகரிகமற்று பண்பாடற்று பேசிதான் ஒருமையில பேசுவது, கேவலமாக பேசுவது, கெட்ட வார்த்தையில பேசுவது வந்து இந்த கட்சியில நீங்க என்னத்தை